கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அநேகர் தங்களுடைய வீடுகளின் மேல் அல்லது தங்களது வாகனத்தின் மேல் தேவனுக்கே மகிமை என்று எழுதியிருப்பார்கள். நான் அதை பார்க்கும் பொழுதெல்லாம் தேவனுக்கு நமது இருதயத்தில் இருந்து தானே மகிமையை செலுத்த வேண்டும், இப்படி எழுதுவதினால் என்ன வந்துவிடப் போகிறது, அதை வாசிக்கும் ஜனங்களுக்கு என்ன புரிந்துவிடப் போகிறது, இதற்கு பதில் ஒரு வசனத்தை எழுதி வைக்கலாமே, அது அவர்கள் உள்ளத்திலே கிரியை செய்யும், அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் அநேக வேளையில் யோசித்தது உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நாள் எனக்கு ஒரு சம்பவத்தை ஆண்டவர் காண்பித்து கொடுத்தார். அதில் உள்ள ஒரு வார்த்தைகள் என்னை மிகவும் தொட்டது. அந்த வார்த்தைகள் இதுதான். அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே இப்படியாக அது இருக்கிறது. அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான், அவன் புழு புழுத்து இறந்தான் என்று வேதத்திலே போடப்பட்டிருக்கிறது. இதில் உள்ள அந்த வார்த்தைகள் ஏரோது ராஜாவை குறித்து கூறப்பட்டிருந்தது. இந்த வசனத்திலே கூறப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை, அதாவது அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடியினால் என்று போடப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை என் உள்ளத்திலே மிகவும் ஆழமாக பதிந்தது. என் இருதயத்தை அது மிகவும் தொட்டது. அப்பொழுதுதான் அந்த காரியத்தை நான் புரிந்து கொண்டேன். தேவனுக்கு அவன் மகிமையை செலுத்தாதபடியினால் என்று போடப்பட்டிருக்கிறபடியால் எல்லாவற்றிலும் நாம் தேவனுக்கு மகிமையை செலுத்த வேண்டும். அதை தேவன் எதிர்பார்க்கிறார், அதை தேவன் விரும்புகிறார். தேவன் செய்யும் நன்மையான எந்த காரியத்திலும் தேவனை நாம் உயர்த்தும் பொழுது, மகிமைப்படுத்தும் பொழுது, தேவனுக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்தும் பொழுது நாம் தேவனை மகிமைப்படுத்துகிறோம். அப்பொழுது நம்முடைய தாழ்மையை அது குறிக்கிறது. இது என்னால் உண்டானது அல்ல, இது தேவனால் உண்டான ஒரு காரியம் என்று நாம் கூறுவதை அது உணர்த்துகிறது. ஆகவே எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு காரியம் செய்யும் பொழுது தேவனுக்கு மகிமை உண்டாவதாக, அல்லது தேவனுக்கே மகிமை, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவனை துதிக்கவும், நான் தேவனுக்கு வெளிப்படையாக மனதில் இருக்கிற அந்த மகிமையை மற்றவர்கள் முன் வெளிப்படையாக தேவனுக்கு மகிமை என்று சொல்லுவத சொல்லும்படி நான் கற்றுக்கொண்டேன். ஆம் பிரியமானவர்களே, ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஓராம் வசனத்திலே இப்படியாக நாம் பார்க்கிறோம். மேலும் நான் அதை ஸ்தோத்திரிப்புடனே அனுபவித்தால் சோத்திரித்து அனுபவிக்கிற பொருளை குறித்து நான் தூஷிக்கப்படுவானேன். ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். ஆம், எல்லாவற்றையும் நாம் அனுபவிக்க போகிற நன்மைகளை தேவனுக்கு சோத்திரம் செலுத்தி நாம் அதை பெற்றுக்கொள்வோம். தேவனுக்கு சோத்திரம் செலுத்தி அதை நாம் அனுபவிக்க ஆரம்பிக்க வேண்டும் என்று பவுல் இங்கு எழுதுகிறார். எல்லாவற்றையும், ஒரு சின்ன காரியமானாலும் சரி, பெரிய காரியமானாலும் சரி, தேவனுக்கு சோத்திரத்தை செலுத்துங்கள் என்று பவுல் எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவும் கூட இந்த பூமியிலே அவர் சீஷர்களோடு உணவை உண்ண பிட்டு உணவை உண்ண ஆரம்பிக்கும் பொழுது அவர் தேவனை சோத்தரித்தார் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்படியானால் நாமும் கூட ஒவ்வொரு காரியத்திலும் தேவனுக்கு எதை செய்தாலும் தேவனுக்கு மகிமையை செலுத்த வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். யோபு நன்மை மாத்திரமல்ல, யோபுவின் வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அவன் தீமையை அனுபவிக்கும் பொழுது கூட, தீமையை அவன் பெற்றுக்கொள்ளும் போது கூட கர்த்தருக்கு தேவனை சோத்தரித்தான் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, எதை செய்தாலும் தேவனுக்கு மகிமையை செலுத்துங்கள். தேவன் மகிமைப்படும்படியான காரியங்களை நீங்கள் செய்யுங்கள். அதைத்தான் பரலோகம் நம்மை எதிர்பார்க்கிறது. தேவாதி தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். பக்தன் இப்படியாக வேதத்திலே கூறுகிறார், நீர் மனுஷனை நினைக்கிறதற்கும் அவனை விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்று பக்தன் சொல்லுகிறான். ஆம், அவ்வளவு பெரிய தேவன் நம்மை விசாரித்து நம்மை நேசித்து நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது, நன்மையை கொடுக்கும் பொழுது நாம் தேவனை சோத்தரித்து அவருக்கு மகிமையை செலுத்த வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அப்பொழுது அவர் நம்மை நேசிக்கிறதிலே, அந்த அன்பிலே அவர் மகிழ்ச்சி அடைவார். இன்று முதல் தேவனுக்கு மகிமையை நீங்கள் வெளிப்படையாய் செலுத்துவீர்களா? இந்த சோத்திரம் தேவனுக்கு நாம் செலுத்துவதினால் தேவனை நாம் மகிமைப்படுத்துகிறோம், கனப்படுத்துகிறோம். ஆம் பிரியமானவர்களே, இனிமேலும் தேவனுக்கு மகிமையும் கனத்தையும் நீங்கள் இப்படியாக செலுத்த வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு. அன்பை வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு.